மொருகலான தோசை, பொன் மொருகலான தோசை. கார்போஹைட்ரேட் அரிசி இருக்கும், உளுந்து புரோட்டீன் போட்டிருப்பா. எண்ணெயை ஊற்றி தான் நம்ம தோசை வார்ப்போம். எண்ணெயில் ஃபேட் கிடச்சிடுறது. இதுமாரி மொருகலாக தோசையை எடுத்து சாப்பிட்றதுல இருக்க சுகம் வேறு எதுவும் இல்லை. இந்த தோசை இது மாதிரி மொருகலாக எடுத்த உடனே தொட்டுக்கிறதுக்கு சாம்பார் வச்சுக்கணும். சாம்பாரில் நீங்கள் மறக்காமல் ஆனியன், தக்காளி நிறையா போட்டுக்கோங்க. அதை தவிர கேரட் சேர்த்துக்கலாம். நான் இதில் கொண்டக்கடலையும் சேர்த்துருக்கேன். ஸோ எது சாப்பிட்டாலும் டேஸ்டியாக சாப்பிடணும், நியூட்ரிஷியஸாக சாப்பிடணும், உடம்புக்கு நல்லா இருக்கணும். See here, பொன் மொருகலான தோசை, தொட்டுக்கிறதுக்கு சாம்பார், வெங்காயம், தக்காளி, கேரட். Thank you.